வணக்கம். நமக்கு ஔவையார் விநாயகர் அகவல் அப்படின்னு ஒரு தொகுப்பை கொடுத்திருக்கிறார். அகவல்னாக்க நார்மலா அந்த மயில் கத்துறதுக்கு பேர் அகவல்னு பேரு. அதாவது எதையானு கேட்கறதுக்காக கூப்பிடுற குரலின் பேர் அகவல் அப்படின்னு வைத்துக் கொள்வோம். அகவற்பா அப்படின்னு தமிழ் உண்டு, ஆசிரியப்பார்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையிலே இந்த விநாயக அகவலை ஔவையார் நமக்கு தந்தருளியுள்ளார். ஔவையார் வந்து தன்னுடைய கடைசி காலத்திலே கைலாயத்தை செல்ல வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர் பூஜை செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு டிலே ஆகுது அப்படின்னும் போது என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ பிள்ளையார் அனுகிரகம் கொடுக்கிறார். நீங்க சேரமன்னன் போறதுக்கு முன்னாடி கைலாயத்துக்கு சென்று விடுவீர்கள் அப்படின்னு ஒரு குறிப்பை சொல்லி, அந்த குறிப்பினாலே ஔவையார் திருப்தி அடைந்து அமைதியாக தன்னுடைய பூஜையை முடிக்கிறார். முடித்த பிறகு விநாயகர் துதியை பாடுகிறார். அந்த பாடலின் முடிவிலே ஔவையார் கைலாயத்துக்கு செல்கிறார் இப்படி என்று புராண கதை உண்டு. அந்த விநாயகர் அகவல் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்றத இந்த காணொலியிலே சற்றே தெளிந்தாய்வோம். நமக்கு எல்லாருக்கும் அந்த விநாயகர் அகவல் தெரியும் அப்படிங்கிற எண்ணத்திலே நான் வந்து ஃபர்தராக ப்ரொசீட் பண்றேன். சீதக்கலபக செந்தாமரை பூம் பாதச்சிலம்பு பழைய பாட என்று ஆரம்பிக்கும் இந்த விநாயகர் அகவலிலே சீதக்கலபக அப்படின்னாக்க குளிர்ச்சியும் நறுமணமும் உடைய செந்தாமரை பூ, அதாவது செந்தாமரை பாதத்திலே வேத சிலம்பு இசைய கொண்டிருக்கிற, அதை இடுப்புல அணிந்திருக்கிற பொன்னுரை ஞானம் பூந்துகில் ஆடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இடுப்பில் அணிந்திருக்கிற அழகிய வண்ணம் மருங்கில்னா அழகிய இடையில் வளர்ந்து அழகரிப்பன விளங்கி இருக்கின்ற அழகான பேழை வயிறும் அப்படின்னா உலகை அடக்கியாலும் வயிற்றை கொண்டவன் விநாயகர் பெருமான். பெரும்பார கோடும் வலிமை நிறைந்த கொம்பு, கோடுன்னா அந்த தந்தத்தின் பெயர். வேழமுகம் அப்படின்னா யானை முகம். விலங்கு சந்தூரமும் அப்படின்னும் போது ஒளி வீசும் செம்பொட்டு. அஞ்சு கரமும், இதெல்லாம் ஐந்து தொழிலை செய்யக்கூடியவன் விநாயகர். திருக்கை ஐந்து திருக்கை இருக்கிறது. அங்குச பாசமும் என்ற அங்குசம் பாசம் என்ற இரண்டு விஷயங்கள் வைத்திருக்கிறார். நெஞ்சில் குடிகொண்ட உள்ளத்திலே எழுந்தருளிருக்கிற நீலமேனியும் அருள் நிறமான நீல நிறத்தின் உருவம் கொண்டவன். நான்ற வாயும்னா தொங்குகிற வாய். நால் இரு புயம் அப்படின்னா எட்டு தோள்கள் கொண்டவர். மூன்று கண்ணும் அப்படின்பது சூரிய சந்திர அக்னி என்ற மூன்று கண்களை கொண்டவன். மும்மதச் சுவடும் மூன்று மதங்களையும் அடையாளங்களாய் கொண்டவன். இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும்னா இரண்டு பெரிய காதுகளும் ஒளிகொண்டு பொருந்தும் பொன் மகுடமும் கொண்டவன்.
திரண்ட முப்பொரு நூல் அப்படின்னா மூன்று பிரிநூல் கொண்ட பூணூலை அணிந்தவன். திகழொளி மார்பும் அணிந்திருக்கும் ஒளி வீசும் மார்பு. சொல் பதம் கடந்த சொற்கள் விரி சொற்களால அவரால் விரிவிக்கவே முடியாது, விவரிக்கவே முடியாத அளவுக்கு அதை கடந்தவர். துரியம் அப்படின்னா துரிய மெய்ஞான அப்படின்னு வரும். துரியம் என்றாலே உறங்கி உறங்காத விழிப்பு நிலை. துரியம் துரியாதீதம்னு சொல்லுவான் இல்லையா அந்த நிலைப்பாடுகளை. அந்த துரியம் உறங்கி உறங்காத விழிப்பு நிலையை கொண்ட எழுந்த உண்மையான அறிவு மெய்ஞானம். அற்புதம் ஈன்ற அற்புதத்தை அளவின்றி அருளும் கற்பக களிரேன கற்பகம் தரு, அது கற்பக விருட்சம் இருக்கு இல்லையா, அதுபோல கற்பகத்தை கொடுக்கக்கூடிய வேழ முகத்தவன் கற்பக களிறு. முப்பழம் நுகரும் மா பலா வாழை, இந்த மூன்று பழ அதை வந்து அந்த கனிகளை அமுது செய்பவர் முருகப்பெருமானை போல இந்த விநாயக பெருமானும். மூஷிக வாகன பெருச்சாலியை வாகனமாக கொண்டவன். இப்படி இருக்கக்கூடிய இந்த விநாயகன் இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி இந்த பிறவியிலே என்னை அடியவனாக்கி ஆட்கொள்ள விரும்பி தாயாய் எனக்கு தானெழுந்தருளி அன்னையைப் போல பேரன்புடன் என்னை என்னுடைய எண்ணத்திலிருந்து நிறைந்து மாய பிறவி மீண்டும் மீண்டும் பிறந்து மாலும் இந்த பிறவி எனும் கடலிலிருந்து வெளிக்கொண்டுவதற்கு மயக்க மறுத்து அறியாமை எனும் கலக்கம் நிறைந்த தடுமாற்றத்தை தடுத்து திருந்திய முதல் ஐந்து எழுத்தும் செம்மையான ஐந்து எழுத்தை என்னுடைய தெளிவாக மந்திரத்தை எனக்கு உணர்த்தி என் உள்ளம் தகின் புகுந்து குருவடிவாகி அடிமையாக என்னை ஞானம் கல்வி இதெல்லாம் கொடுத்து குவளையம் தன்னில்னா உலகத்திலே திருவடி வைத்து அடியேன் தலையிலே உன் திரு அடியினை வைத்து திறம் இது பொருள் என நிலையான பொருளை நல்கி வாடா வகை நான் வருந்தாவண்ணம் தான் மகிழ்ந்து அருளி அகவின் அகமகிழ்ந்து எனக்கு அருள் செய்து கோடு ஆயுதத்தால் உன்னுடைய கொம்பான ஆயுதத்தினாலே என்னுடைய கொடிய வினைகளை களைந்து எடுத்து விட்டு அதனால நான் செய்திருக்கிற தீவினைகளை முற்றுமாக என்னை ஒழித்து உவட்டா உபதேசம்னா தெவிட்டாத உபதேசத்தை புகட்டி என் செவியில் எனது செவிகளிலே தெவிட்டாத ஞான, அதாவது தெவிட்டதுன்னா கொஞ்சம் கூட தெவிட்டே தெவிட்டாதான், அப்படி ஞான தெளிவையும் அனுபவத்திலே காட்டி ஐம்புலம் தன்னை மெய் வாய் கண் மூக்கு செவி அப்படிங்கிற ஐந்து இந்திரியங்கள் மூலமாக கூடிய ஐம்புலத்தை அடக்கும் உபாயம், தீய வழிகள் செல்லாமல் அதை ஆட்கொள்ளும் உபாயத்தை, உபாயம்னா வழிகளை எனக்கு இன்புறு கருணையில் இன்பமாக அளிக்கக்கூடிய கருணையோடு இனிது எனக்கு அருளி, இனிமையாக எனக்கு அருளி, கருவிகள் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் அப்படிங்கிறது தான் அகக்கருவிகள். இந்த அகக்கருவிகளை ஒடுக்கும் அசையற்ற மௌன நிலையில் இருத்தும்படி அப்படி அமைதியா உட்கார்ந்தோம்னா மனம் சித்தி புத்தி அகங்காரம்லாம் போயிடும். இதை சொல்ற இருவினை தன்னை அறுத்து நல்வினை தீவினை என்ற இரு வினைகளையும் ஒழித்து கட்டி அறியாமை தலம் ஒரு நான்கின் தந்து எனக்கு அருளி அப்படின்னாக்க நாலு தலங்கள் இருக்கு. ஒரு தலம் பேர் சாலோகம்னு பேரு, இன்னொன்னு சாமீபம்னு பேரு, இன்னொன்னு சாரூபம்னு பேரு, இன்னொன்னு சாயுஜ்யம்னு பேரு. சாலோகம்னா என்னதுன்னா அடியவர் கூட்டத்தோடு இருந்து இறைவனை வணங்குதல். சாமீபனா இறைவனுக்கு திருவடி கீழே நின்று வணங்குதல். இறைவனோட திருவடியோடையே வாழ்ந்து தாமும் இருக்கிறது சாரூபம்னு பேரு. சாயுஜ்யம்னா இறைவனோடு இரண்டரை கலந்து அத்வைத நிலையில இருக்கக்கூடியது. நீயும் நானும் ஒன்று அப்படின்னு அந்த இரண்டரை கலத்தல் சாயுஜ்யம், நிச நிஜ சாயுஜ்ய பதவி அப்படின்னு சொல்லுவோம். இப்படி தலம் ஒரு நான்கும் அதை எனக்கு தந்து எனக்கு அருளி மலம் ஒரு ஒன்றின் அப்படின்னா ஆணவம், கண்மம், மாயை என்ற மும்மலங்கள் நம்மளை மூணு அழுக்குகள் நம்ம கிட்ட இருக்கு. அந்த மயக்கத்தை அறுத்து ஒன்பது வாயில் கண் இரண்டு, செவி இரண்டு, மூக்குத்துளை இரண்டு, வாய், கருவாய், எருவாய், இந்த ஒன்பது வாயின் ஒரு மந்திரத்தால் ஒப்பற்ற உபதேசத்தாலே ஐம்புலம் தன்னை ஐம்புலத்தையும் அடைப்பதும் காட்டினா மூடுவதை காட்டி ஆறு ஆதாரம், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், விசுக்தி, அநாகதம், ஆக்ஞை அப்படிங்கிற ஆறு ஆதாரங்களை நம்ம நிலைப்படுத்துகிறோம். அந்த நிலையின் பிறகு அங்குச நிலையும் மேலான நிலையையும் பேரா நிறுத்தி செல்வம் அதை ஒரு செல்வமாக நிலைபெறச் செய்து பேச்சு உரை அறுத்து மௌனத்திலே இருத்தி இடைக்கிளை பிங்களை, இடைப்பிங்களைன்னா இடகலை பிங்கலைன்னு ரெண்டு நாடி இருக்கு இல்லையா, பக்க நாடி வடபக்க நாடி, அதை இலக்கணத்தை எழுத்து அறிவித்து கடையில் அப்படின்னா இறுதியில் சுழுமுனை அப்படி கீழே இருக்கக்கூடிய அந்த சுழுமுனை நடுநாடியோடு தொடர்புடைய அந்த கபாலத்தையும் காட்டி மூன்று மண்டலம், அதாவது நிலவு மண்டலம், கதிரு மண்ட கதிரவ மண்டலம், அப்புறம் அக்னி மண்டலம், அப்படி மூன்று மண்டலம் இருக்கு. அந்த சோம சூரிய அண்ட் அக்னி அப்படிங்கிற மூன்று மண்டலத்தை காட்டி முட்டிய தூணில நிறுத்தப்பட்ட தூணை போன்ற தூணின் நான்கு எழு பாம்பின் தூங்கி எழுகின்ற பாம்பின் நாவில் உணர்த்தி நாவிலே உணர் செய்து குண்டலி அதனை நாவிலிருந்து எழுந்து குண்டலி சக்தியினாலே கூடிய அசபை என்ற பொருந்திய அசபய அசபா அப்படிங்கிற மந்திரம், அந்த மந்திரத்தை மேலெழும் மந்திரத்தை வெளிப்பட உரைத்து எனக்கு வெளிப்படுமாறு உரைத்து எனக்கு சொல்லிக் கொடுத்து மூலாதாரத்தின் குண்டலியின் சக்தியினை அப்படியே இருப்பிடமாக மூலாதாரத்திலே நிறுத்தி மூன்று எழுங்கல் அது மாதிரி வைத்த உடனே என்ன ஆகும், மூலாக்னி அப்படிங்கிற நெருப்பு உண்டாகும். அதை பிராணவாயு அப்படிங்கிற காலால் எழுப்பும் பிராணவாயுல எழுப்புகின்ற கருத்து அறிவித்து வழிமுறைகளை எனக்கு தெரிவித்து அமுத நிலையும் அமுதமான நிலையையும் ஆதித்தன் இயக்கமும் ஆதித்தனுடைய ஆதித்தன்னா சூரியகலை சூரியகலையினுடைய இயக்கத்தையும் அதனுடைய நடைபெறும் விதத்தையும் சொல்லி குமுத சகாயன் அப்படின்னா குமுதமாக மலரின் நன்மையை சந்திரனுடைய அந்த குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் அப்படின்னு சொல்லுவோம். நாபி நாபித்தனமாக மணிபூரகத்தினே பதினாறு கலையையும் உணர்த்திய அப்படிங்கிற அர்த்தமாகிறது. குமுத சகாயன் அப்படின்னா குமுத மலரின் நண்பனாக கூடிய சந்திரனின் குணத்தை இந்த இடத்துல குமுத சகாயனுங்க தாமரை நாயகன் சூரியனை குறிப்பிடுவது. குமுதம்னா ஆம்பல் அப்படிங்கிறது அந்த வழக்கம். ஆம்பல்ல வந்து எப்படி இருக்குன்னா நம்ம குவிந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்படிப்பட்ட குவிதலான ஒரு சூழ்நிலையை நம்ம நெற்றியிலே கொடுத்து இடைச்சக்கரத்தின் நாபித்தனமாக மணிபூரகத்திலே ஈரெட்டு நிலையும் பதினாறு கலையையும் நமக்கு உடற்சக்கரத்திலே உடம்பில் உள்ள சக்கரங்களில் அனைத்தையுமே உறுப்பைகளையும் காட்டி உறுப்பெல்லாம் தெரிவித்து சண்முகம் தூளகம்னா ஆறு வகைப்பட்ட தூளங்கள், சதுர்முக சூக்கம்னா நான்கு விதமான சூக்கங்கள், என் முகமாகனா தியானத்துல என் முகமாக உள்ளுக்குள்ளே தியானமாக இருந்து இனிது எனக்கு அருளி எனக்கு இன்புற அருளி புரியப்பட்ட காயம் எரி தெரியட்டு நிலையம் அப்படின்னாக்க புரியப்பட்ட காயம் எட்டு சரீரங்களாக பூதம், தன்மாத்திரை, ஞானேந்திரியம், கர்மேந்திரியம், அந்தகரணம், குணம், பிரகிருதி, காலாதி அப்படின்னு எட்டு விதமான சரீரங்கள் நமக்கு இருக்கு. இதை புலப்பட வைத்து புலப்படுமாறு அடியேனுக்கு தெரியட்டு நிலையம் அறிந்து ஆராய்ந்த எட்டு நிலைகளை தரிசனப்படுத்தி அறிய வைத்து கருத்தினில் கபாலவாயினை காட்டி மனத்திலே கபாலவாயின ஆயிரம் இதழ் கொண்ட தாமரைத்து கபால வாசலை காட்டி அப்போ நேத்திரத்தில் இருத்தி ஒண்ணு தாமரை மலர்வதை நாம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட நிலையில் என்ன வரும்? இருத்தி, சமாதியில இருத்தி முக்தி அப்படின்னா வீடு பேற்றை கொண்டு இனிது எனக்கு அருளி, இனிமையாக எனக்கு அருளை செய்து என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து அப்படின்னா என் உள்ளத்திலே நான் உண்மையான ஆன்மாவை அறிந்து என்னுடன் கருணை கூர்ந்து முன்னை வினையின் முதலை களைந்து முற்பிறவிலே செய்த வினைகளிலே களைந்து வேரோடு சாய்த்து வாக்கும் மனமும் இல்லாத பேச்சும் எண்ணமும் இல்லாத மனோலயம், மனம் என்ற செயலற்று ஒடுங்கக்கூடிய நிலையிலிருந்து என்னை சற்றே மாற்றி என்றன் சிந்தை தெளிவித்து என் மனத்திலே தெளிவை கொண்டு வந்து இருள் வெளி இரண்டும், அறியாமை என்ற இருளிலும் அறிவாகிய வெளிச்சத்துக்கும் இரண்டுக்கும் நடுவிலே இருக்கக்கூடிய ஒரு பிறவி என்ற ஒன்று இடம்னா என்னது? பிறப்பிடம் ஒன்றே என்பதை காட்டி அருள்தரும் ஆனந்தத்து திருவருளை தருகின்ற பேரானந்த வெள்ளத்திலே அழுத்தி என்னை மூழ்க செய்து என் செவியில் என்னுடைய காதுகளிலே அளவு கட முடியாத எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்து அருள்வழி காட்டி எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அளவு கடந்த முக்தியினால் வரக்கூடிய அந்த மாதிரி பேரானந்தம் கிடைத்தெடுத்தினால் அளவு கடந்த ஆனந்தம் அளித்து முக்தி இன்பம் அளித்து அல்லல் களைந்து துன்பங்களை விலக்கி அருள்வழி காட்டி திருவருள் மார்க்கத்தை தெரியப்படுத்தி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி, சத்தத்தின் உள்ளேனா புருவத்தின் மத்தியிலே சதாசிவத்தின் தியானிக்கும் முறை காட்டி, சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி, மனதின் உள்ளே சிவலிங்கத்தை பூசிக்கும் முறையை உபசரித்து அணுவிற்கு அணுவாயப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி அப்படின்னா கணுக்கள் முதிர்ந்திருக்கும் சுவை நிறைந்த கரும்புகளை அப்புறம் நம்முடைய மூலாதாரத்திலிருந்து மேலே வந்து போன சுவையான கரும்பு சுவை போன ஆத்மாவிலே கலந்திருக்கக்கூடிய நிலையை உணர்த்தி கூடும் மெய்த்தொண்டர் குழாத்துடன் கூட்டி இறைவனுடன் ஒன்று சேர்ந்து இடம் இரண்டுக்கும் உண்மையான தொண்டர்களுடன் கூட்டி அஞ்சுகரத்தின் பஞ்ச அக்ஷரத்தின் அருள் பெறும் தன்னை அறிய பெறும் தன்னை மனத்தில் நிறையத்து நிலை தெரிய வைத்து தத்துவ நிலையை தந்தை ஆண்ட மெய்ப்பொருள் நிலையை தந்து என்னை அறிவெளியாக இருந்த என்னை பிறவிக்கடலிலே விழாதபடி ஆட்கொண்டு வித்தக விநாயகா ஞான வடிவான விநாயகனே விரைகழல் சரணம். உன் மனம் பொருந்திய மலரடிகளை எனக்கு புகலிடமாக அடைந்து தொழுகின்றேன் என்று ஔவையார் தன்னுடைய விநாயகர் அவர்களே சொல்லியதை நாம் மனத்தில் இருத்தி அவருடைய ஆசையினாலே விநாயகரின் பெருமான் விநாயகர் அவளை மன மனதான் செய்து அவனைப் போலவே அவருடைய சரணை புகுந்து நாம் நன்மை பெறுவோமாக. வாழ்க வளத்துடன்.